வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், தமிழக மீனவர்கள் கைதுக்கும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கும் தொடர்பா இவர்கள் கூறுவது என்ன? தமிழக கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஜூன் 18 முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை மீன்பிடிக்க சென்ற மீனவர்களில் 160க்கும் அதிகமான மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அவ்வப்போது கைது செய்யப்பட்டாலும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இலங்கை மீனவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக திட்டமிட்டு கைது நடவடிக்கையை இலங்கை அரசு அதிகரித்துள்ளதாக தமிழக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் இதனை மறுத்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி சார்பில் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரிடையே கடும் போட்டி நிலவுகிறது. மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வடமாகாண மீனவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக இலங்கை கடற்படை சமீப காலமாக எல்லை தாண்டி மீன்பிடிப்பில் ஈடுபட்டதாக தமிழக மீனவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தமிழக மீனவர்கள் குற்றம் சாட்டினர். ஆனால் தமிழக மீனவர்கள் கைதாவது அதிகரித்து வருகிறது என்பதை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ தரவுகள் ஏதும் இரு தரப்பிலிருந்தும் வெளியாகவில்லை. நூற்றுக்கணக்கான மீனவர்களை இலங்கை அரசு அடுத்தடுத்து கைது செய்துள்ளதாகவும், மீனவர்களை சிறைபிடிக்கும் போது கடற்படை ரோந்து படகு மோதி தமிழக மீன்பிடி படகுகள் மூழ்கடிக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதாகவும் தமிழக மீனவர்கள் கூறுகின்றனர். கடந்த அக்டோபர் 1ஆம் திகதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீன்பிடி படகின் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியது. 4 மீனவர்கள் சென்ற அந்த படகு மூழ்கியது. அவர்களில் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய இருவர் உயிருடன் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். அவர்கள் பின்னர் இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். எஞ்சிய 2 மீனவர்களில் ஒருவரான மலைச்சாமி உயிரிழந்த நிலையில் சடலமாக இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டார். மற்றொரு மீனவர் ராமச்சந்திரன் தற்போது வரை கிடைக்கவில்லை.
பின்னர் உயிரிழந்த மீனவர் மலைச்சாமி உடல் மற்றும் உயிருடன் மீட்கப்பட்ட முத்து முனியாண்டி, மூக்கையா இருவரையும் சர்வதேச கடல் எல்லையில் இலங்கை கடற்படையினர் இந்திய கடற்படையிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். உயிர் தப்பி வந்த மீனவர் மூக்கையா ஊடகம் ஒன்றிற்கு தெரிவிக்கையில், ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நள்ளிரவு புறப்பட்டு நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையின் ரோந்து படகில் உள்ள மின் விளக்குகளை எரிய விடாமல் வந்து எங்கள் படகின் மீது வேகமாக மோதினார்கள். அதில் படகு உடைந்து நடுக்கடலில் மூழ்கியது என்று விவரித்திருக்கிறார். அத்தோடு படகில் இருந்த நாங்கள் நால்வரும் கடலில் தத்தளித்த நிலையில் என் கண்முன்னே என்னுடன் இருந்த 2 மீனவர்கள் கடலில் மூழ்கினர். நானும் மற்றொரு மீனவரும் படகில் இருந்த ஐஸ் பாக்ஸ், டீசல் can உள்ளிட்டவற்றை பிடித்தவாறு வெகு நேரம் கடலில் மிதந்ததை கண்ட இலங்கை கடற்படையினர் எங்களை மீட்டு யாழ்ப்பாணம் அழைத்து சென்று தூதரகத்தில் ஒப்படைத்தனர். கடந்த 15 வருடங்களாக ராமேஸ்வரத்தில் மீன்பிடி தொழில் செய்து வரும் நிலையில் இவ்வாறு கடற்படை ரோந்து படகு விளக்குகளை அணைத்து மற்ற படகு மீது மோதி மூழ்கடித்ததாகத்தான் கேள்விப்பட்டதில்லை என்கிறார் மூக்கையா. இதேபோல் செப்டம்பர் 10ஆம் தேதி தமிழக மீனவர்களின் மற்றொரு படகு மீது இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி விபத்து ஏற்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்துள்ள செருதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த தர்மன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் மீன்பிடிக்க சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல், தேவராஜ், கார்த்திகேயன், சதீஷ் ஆகியோர் அந்த விபத்தில் சிக்கினார்கள். நாங்கள் இந்திய எல்லைக்குள் மீன்பிடித்து வந்ததாகவும் இலங்கை கடற்பரப்பிற்குள் வரவில்லை என்று இலங்கை கடற்படையிடம் கூறினோம். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுத்து நீண்ட நேரத்திற்கு பிறகு அப்பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த சக மீனவர்களிடம் எங்கள் நால்வரையும் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர். சக மீனவர்கள் உதவியுடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகை மீட்டு காயங்களுடன் கரை வந்து சேர்ந்ததாக இந்திய மீனவரான கார்த்திகேயன் குறித்த ஊடகத்திற்கு கூறியுள்ளார். இந்திய அரசு இது தொடர்பாக விரைவில் இலங்கையிடம் பேசி தீர்வை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக மீனவ சங்க அமைப்புகள் கோரிக்கை வைத்துள்ளன.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
குறித்த ஊடகத்திடம் பேசிய இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தை குழு தலைவர் ஜேசுராஜா, சமீப காலமாக சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களுக்கு கோடிக்கணக்கில் அபராதம் விதிப்பதும், இரண்டாவது முறையாக சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதிப்பது, தண்டனை விதிக்கப்படும் தமிழக மீனவர்களுக்கு மொட்டை அடிப்பது உள்ளிட்டவற்றை இலங்கை அரசு செய்து வருகிறது என்கிறார். இலங்கை மீனவ மக்களின் வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க பெறுவதற்காக தமிழக மீனவர்களை கைது செய்து மீனவர்களுக்கு மொட்டை அடிப்பது, படகுகளை மூழ்கடிப்பது என இலங்கை அரசு செய்து வருவதாக தெரிகிறது என கூறியுள்ளார். தமிழ்நாடு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் குறித்த ஊடகத்திடம் பேசுகையில், சமீப காலமாக தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது அதிகரித்துள்ளதை உணர முடிகிறது என்கிறார். மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி, ஆ ராசா, தமிழக மீனவ அமைப்பினர் உள்ளிட்டோரின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து மீனவர் பிரச்சினை குறித்து விரிவாக எடுத்துரைத்தேன். இலங்கையில் தேர்தல் முடிந்த பின்னர் இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தை விரைவில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருவதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் என்று குறித்த ஊடகத்திடம் விவரித்திருக்கிறார் அனிதா ராதாகிருஷ்ணன். மீனவர்கள் கைது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இந்திய பிரதமருக்கும் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை மீனவர்கள் கூறுவது என்ன? இலங்கை மீனவர்கள் மீது உள்ள அக்கறையால் தமிழக மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்வதாக தங்களுக்கு தெரியவில்லை என்கிறார் இலங்கை மீனவ சங்க பிரதிநிதி. இது குறித்து அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா குறித்த ஊடகத்திடம் பேசுகையில், இலங்கை வடமாகாண மீனவர்கள் வன்முறை மற்றும் உயிரிழப்புகளை ஒருபோதும் விரும்புவதில்லை என தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் வந்து கடல் வளங்களை அழித்து இலங்கை மீனவர்களின் பொருட்களை சேதப்படுத்தும் தமிழக மீனவர்களை கைது செய்ய வேண்டும் என கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறுபட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். ஆனால் அப்போதெல்லாம் இலங்கை அரசு மௌனம் காத்தது. பெயரளவில் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் தமிழக மீனவர்களை கைது செய்த இலங்கை அரசு இலங்கையில் தற்போது தேர்தல் நடைபெறுவதால் அதிகளவு தமிழக மீனவர்கள் கைது செய்கிறது என்று நான் கருதுகிறேன் என்கிறார் அன்னலிங்கம். தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பிற்குள் மீன்பிடியில் ஈடுபடுவார்கள் என்றும் அப்போது இதே எண்ணிக்கையில் கைது நடவடிக்கை நடக்காது என்றும் அவர் கூறுகிறார். இலங்கை அமைச்சர் கருத்து என்ன? இலங்கையில் நடைபெறும் தேர்தலை கருத்தில் கொண்டு தமிழக மீனவர்கள் அதிகளவில் கைது செய்யப்பட்டு வருவதாக எழும் குற்றச்சாட்டை இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் மறுத்துள்ளார். இது தொடர்பாக குறித்த ஊடகத்திடம் பேசிய அவர், இரு நாட்டு மீனவர்கள் குற்றச்சாட்டில் எந்த உண்மையும் இல்லை.
தமிழக மீனவர்களால் இலங்கை வடமாகாண மீனவர்களின் உடைமைகள் பாதிக்கப்படுவதுடன் கடல் வளம் அழிவதால் இலங்கை மீனவர்களின் தொடர் புகார்கள் பேரில் எல்லை தாண்டும் தமிழக மீனவர்கள் கைது எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்கிறார். அரசியல் நோக்கத்துடன் மீனவர்கள் கைது செய்யப்படவில்லை என்கிறார் டக்ளஸ் தேவானந்தா. இரு நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி அல்லது செப்டம்பர் 5ஆம் திகதி என இரு திகதிகளில் பேச்சுவார்த்தை நடத்த இந்திய அரசு ஊடாக தமிழக மீனவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தேன். ஆனால் இலங்கையில் தேர்தல் நடப்பதாக கூறி இந்திய அரசும் தமிழக மீனவர்களும் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. இலங்கையில் தேர்தல் நடைபெற இருந்தாலும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்கிறார் அவர். இலங்கை கடற்படை விளக்கம் என்ன? இது குறித்து ஊடகத்திடம் பேசிய இலங்கை கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய, எல்லை தாண்டி மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்களை கைது செய்ய முயன்ற போது இலங்கை கடற்படையிடம் இருந்து அவர்களது படகு தப்பிக்க முயன்றது. அப்போது இலங்கை கடற்படையின் ரோந்து படகு மோதி விபத்துக்குள்ளானது. திட்டமிட்டு கடற்படை படகை மோதி மூழ்கடிக்கவில்லை என்றார். அதே போல் அண்மையில் நடந்த நிகழ்வுகள் குறித்து தனக்கு தெரியாது, அது குறித்து விசாரிப்பதாக தெரிவித்தார். இவ்வாறு தமிழக அரசு இலங்கையை குற்றம் சுமத்துகின்றது, இலங்கை அரசு தமிழக அரசை குற்றம் சுமத்துகின்றது. உண்மை நிலவரம் தான் என்ன? நீங்கள் தான் தேடி ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் தமிழக மீனவர்கள் கைதுக்கும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கும் தொடர்பா என்பது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.